முன்னாடி Chettinadu Kodi recipes Tips இன்னைக்கு வந்து என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். வாய் துர்நாற்றத்துக்கு வந்து நல்லா வந்து கொய்யா இலை, அந்த கொழுந்தான கொய்யா இலை வந்து நல்லா வந்து வாயில கொஞ்சம் மென்று ஒன்றா துப்பிடணும், இல்லை சாப்பிட்றலாம். கொய்யா இலை நல்லது, அதனால நீங்கள் சாப்பிட்றலாம். நல்லா வந்து டேஸ்டாகவும் இருக்கும், வாய் வந்து துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். வயிறு வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா வந்து அந்த குடல் நல்லா சுத்தமாக இருக்கணும். அப்போ வந்து வாய் துர்நாற்றம் கம்மியாகும். நிறைய தண்ணி குடிங்க. ஏலக்காய் சாப்பிட்லாம். சப்போஸ் வந்து கொய்யா இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மேக்சிமம் ஏலக்காய் வீட்டில் இருக்கும். ஏலக்காய் சாப்பிட்டாலும் வந்து அந்த கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி வந்து அந்த அந்த சீடு எடுத்துட்டு கூட நீங்கள் அந்த தோல் சைடை வந்து அப்படியே கொஞ்சம் மென்று அந்த ஜூஸ் வந்து மென்று சாப்பிடலாம். இல்லை.